Welcome to R K three sixty vlogs. இன்றைக்கி நம்ம விசிட் பண்ணிக்கிற இடம் கண்டிப்பாக தமிழில் பார்த்துருப்பீங்க. எஸ், நம்மளோட வட தமிழகத்திலே முதல் முறையாக பல்லவர்களால் கட்டப்பட்ட குடைவரை கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நமக்கு மிக ரொம்பவும் ஆச்சரியமான பல விஷயம். அந்த காலத்தில் எப்படி எந்த ஒரு தொழில்நுட்பமும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு கோவில், விசித்திரமான ஒரு கோவில், எப்படி இந்த சிந்தனை வந்திருக்கும், அந்த ஒரு கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் மண்டகப்பட்டு வந்துட்டாலே போதும், அங்கேருந்து பார்த்தாலே இந்த ஆர்ச் தெரியும். அந்த ஆர்ச் வழியாக போனீங்கனாலே கோவில் வந்துடும். இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸு. உள்ளே போகக்குள்ளே ஒரு ஆச்சரியம், அந்த குட்டி மலை மேலே எப்படி அந்த பெரிய பாறை. அண்டு உள்ளே போகக்குள்ளே உங்களுக்கு ஒரு எழில் நிறைஞ்ச ஒரு பசுமையான ஒரு தோட்டம் கண்டிப்பாக காணப்படும். ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் செட்டு அங்கேயே வந்துடும். ஸோ அங்கேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போனோம் அப்படின்னா போகிற வழியிலே வந்து ஒரு சின்ன அம்மன் கோவில் மாதிரி அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு இடம் பார்த்தாலே நமக்கு உட்காந்து தியானம் பண்ணலான்ற அளவுக்கு அந்தளவுக்கு அமைதியாகவும் அந்த நேச்சர் கலந்த ஒரு இயற்கை சூழலை அங்கேயே கொடுத்துரும். ஸோ மன நிம்மதியோட அந்த என்ட்ரன்ஸுக்கு நம்ம போய்கிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக அந்த இடத்துக்குள்ளே நீங்கள் போகக்குள்ளேயே உங்களுக்கு ஃபீல் ஆகும், என்னடா ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி, ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு பாறைகளுக்கெல்லாம் நடுவில் போகிற மாதிரி அப்படின்ற ஒரு மனசு தோணும். அது மட்டும் இல்லாமல் அதை சுற்றி எல்லாமே வந்து பசுமை நிறைஞ்ச இடமா தான் இருக்கும். அது பக்கத்துலேயே ஒரு ஏரி இருக்குது. அது உள்ளே போக போக அவ்வளோ அழகாக இருக்குது. பட் அதையெல்லாம் கடந்து நீங்கள் உள்ளே போக போக தே கேட்டு பக்கத்துலேயே வந்து கோவிலை பற்றின முழு தகவலும் கொடுத்துருக்கோம் அந்த வெள்ளை கற்களில். இந்த கோவிலோட பேர்
லட்சித யதனம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஒரு பரந்த விசாலமான ஒரு இடத்துல இந்த பாறைகளுக்கு நடுவே அந்த காலத்திலே மகேந்திரவர்மன் எப்படி கட்டியிருப்பாங்கன்னு நினைக்க நினைக்க ஆச்சரியமாக தான் இருக்குது. கண்டிப்பாக அந்த இடத்த பார்க்கக்குள்ளேயே ரொம்பவும் ஆச்சரியமாக இருக்கும், விசித்திரமாகவும் இருக்கும், எப்படி மகேந்திரவர்மனுக்கு இந்த ஐடியா வந்தது அப்படின்னு. அந்த குடைவரை கோவிலோட என்ட்ரன்ஸில் இரண்டு பக்கமும் துவார பாலகர்கள் உங்களை வரவேற்பாங்க.
நாம் இந்த விசித்திர சித்தன், அதாவது பல்லவர் காலத்தில் மகேந்திரவர்மன் கட்டின கோவிலுக்கு வந்துட்டோம். இதை கட்டின கோவில் காரணமே மும்மூர்த்திகளுக்காக கட்டப்பட்ட கோவில்னு சொல்கிறாங்க. விஷ்ணு, பிரம்மன், சிவன் இவங்க மூணு பேருக்காகவும் அந்த காலத்திலே ஒரு மலையை குடஞ்சி
அவங்களுக்காக கட்டப்பட்ட கோவில்னு சொல்கிறாங்க.
நம்ம கீழே இருந்து பார்க்குறத விட மேலே இருந்து அது என்னென்ன விஷயங்கள் உள்ளே இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
இந்த கோவில் மிகப்பெரிய பேர் போனது காரணமே நம்ம மகேந்திரவர்மன் கட்டினதால் தான். Because ஒரே ஒரு கல்லால் அந்த காலத்திலே எப்படி இவ்வளவு பெரிய தூண் கொண்டு மும்மூர்த்திற்காக கட்டியிருப்பாரு அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. வட தமிழகத்திலே முதல் முறையாக கட்டின குடைவரை கோவில்னா அது இந்த கோவில் தான். இது வந்து சரியா நம்ம பாதுகாத்துட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த வரலாற்றுல இது மிகவும் பேர் போனதா ஒரு கோவில் இருக்கும். ஸோ இது சரியான பராமரிப்பு இல்லாதனால தான் யாருக்குமே பல பேருக்கு தெரியல இப்படிப்பட்ட ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவில் வெளியே தெரியாத காரணம் ஒண்ணு, இங்க இருக்க சிலைகளும் இல்லாம போனதால இருக்கலாம். ஒருவேளை அங்கிருந்த சிலைகள் அங்கே இருந்திருந்தா கண்டிப்பா இந்த கோவில் வெளியே தெரிஞ்சிருக்கும், பல பேருக்கு பலவரோட வரலாறு தெரிஞ்சிருக்கும். இந்த குடைவரை கோவில் கண்டிப்பா எல்லாரும் விசிட் பண்ணி பாருங்க. வாங்க உள்ள போகலாம். இல்லாம இந்த ஒரு கோவில் வந்து சுண்ணாம்பு, இரும்பு இப்படி எந்த ஒரு இப்போ யூஸ் பண்ற உபயோகப் பொருட்கள் இல்லாம ஒரே ஒரு மலையிலே குடஞ்சி எடுக்கப்பட்ட ஒரு கோவில்ன்றதால தான் இது பல்லவரோட அந்த விசித்திர சித்தன் கட்டின ஒரு கோவில். கண்டிப்பா நீங்களே பாருங்க, இங்க இருக்க தூண்கள்லாம் அந்த காலத்துல எவ்வளோ கஷ்டப்பட்டு வடிவ வடிவமைச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு மலையிலே குடஞ்சி இப்படிப்பட்ட ஒரு விஷயம் உருவானது அப்படின்னா கண்டிப்பா வியக்கத்தக்க ஒரு விஷயம்தான். கண்டிப்பா இதெல்லாம் நம்ம வந்து பாதுகாக்க வேண்டிய விஷயங்கள். நம்ம தலைமுறைக்கே இப்படி இருக்குன்னா வருங்கால தலைமுறைக்கு இது காணாம போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்க எந்த அளவுக்கு விசிட் பண்ணி பார்க்குறீங்களோ இதோட தாக்கம் அதிகமாச்சுன்னா இந்த கோவிலும் விரைவில் பராமரிக்கப்படுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இந்த மூணு இடம் தான் மும்மூர்த்திகளுக்காக கட்டப்பட்ட ஒரு இடம். ஸோ இங்கே இருக்க சிலைகள் அப்போவே இல்லைன்ற மாதிரியும் இந்த சிலைகளை வந்து மரத்தால் செஞ்சுருக்காங்க, அதனால தான் இங்கே அந்த சிலைகள் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த சிலைகளும் அந்த இடத்துல சுயம்புலிங்கம் அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கற்களால் அங்கேயே மலையில் செஞ்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அங்கே இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. மரத்தால் செஞ்சதால் தொல்லியல் துறையாலேயோ இல்லை அதுக்கு முன்னாடியோ அந்த இடத்துல அந்த சிலைகள் இல்லைன்ற மாதிரியும் வரலாறு சொல்லுது. ஸோ இந்த ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். அமைதியாக இருக்கணும்னா இந்த ஒரு இடம் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வந்தீங்கன்னா ரிலாக்ஸ்டாக இருந்துட்டு அப்படியே பீஸ்ஃபுல்லான மைண்டோட கண்டிப்பாக திரும்பி போகலாம். இங்கேருந்து இந்த ஊருக்குள்ளே வந்தாலே போதும், சுற்றியும் மலைகளால் மட்டுமே சூழப்பட்டு இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரைக்கும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான இடத்துல உங்களை வந்து பார்க்குறேன். ஆர்கே.